அன்புள்ள பேரன்புள்ள நண்பர்களே, பிரியமான நண்பர்களே, வணக்கம். நண்பர்களே, இந்த வீடியோவின் நடுப்பகுதியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்லாம் சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ
ஹலோ,
ஹலோ சார், நான் அன்னூர்லேருந்து பேசுகிறேங்க சார். சார் சூப்பர் சார், நீங்கள் சொன்ன அந்த தியானம் செம சார். ஹலோ,
நீங்க யாருங்க? என்ன
நாங்கள் அன்னூர்லேருந்து நேற்று பேசினோம் இல்லைங்க, உங்கள் வீடியோ எல்லாம் வீடியோலாம் அமுச்சுட்டு இருந்தீங்க நேற்று.
அன்பு? சரி.
நீங்கள் வீடியோ பார்த்து இதெல்லாம் பாருன்னு சொன்னீங்க. பார்த்து நான் நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சேங்க சார்.
ம்
ஆனால் நல்லா எந்த எண்ணங்களும் வர்றது இல்லைங்க சார். அது வேணா நல்லா தெரியுது, எண்ணங்களே சுத்தமா வர்றதில்ல.
ம்
உட்கார்ந்தேன்னா அது இது நினைச்சுக்கிட்டே இருப்பேன், வந்துட்டே இருக்கும்.
ம்
நீங்க சொன்ன அந்த சிவனை மட்டும் நினைச்சிட்டு தலையில இருக்கிற மாதிரி நினைக்க சொன்னீங்களா, செம்ம சார்.
ம்
ஒரு எண்ணமும் வர்றதில்ல.
ம்
நானா விட்டா லூசு விட்டா மட்டும்தான் என்ன எண்ணம் வருதுங்க, ஏதோ ஒண்ணு
எவ்வளவு நாளா தியானம் பண்றீங்க?
சார். நான் அதான் நேற்று சொன்னேங்க, அஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கேங்க சார். அது மாத்தி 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 அங்க போய் இங்க போய் வாசி யோகம் பண்ணி மாத்தி மாத்தி பண்ணி ஒன்னும் செட் ஆகலைங்க சார்.
ம். என்ன இப்படி சொல்றீங்க? அப்புறம் ஏன் அப்புறம் ஏன் வாசி யோகம் வாசி யோகம்னு தானே வீடியோ யூடியூப்ல போட்டுக்கிட்டே இருக்காங்க திருப்பி திருப்பி திருப்பி.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். அது வாசி யோகம்னா வாசி yoga பண்ணலைங்க, பிராணாயாமம் தான் பண்ணேங்க.
ம்
அது மூக்கு அடைச்சிட்டே இருக்கிறதுனால என்னால மூச்சே விட முடியாதுங்க. அது பண்ணாலுமே செட்டும் ஆகலைங்க எனக்கு.
ம்
அது பண்ண சக்கராசெல்லாம் ஆக்டிவ் ஆகும்னு சொன்னாங்க சார்.
ம்
ஆனா எனக்கு பாருங்க மூக்கு இப்பவும் இழுத்துட்டே தான் இருக்கேன்.
ம்
எப்படி பண்றதுங்க? ஒரு மூக்குல தான் இழுக்க முடியும், ஒரு மூக்குல இழுக்க முடியாதுங்க.
ம் இப்ப நான் சொல்றது வந்து எல்லாத்துக்குமே ஒர்க் ஆகும்.
ம் ம் ஓ
இந்த நான் சொல்றதை கேட்டு பண்ணும்போது யாரா இருந்தாலும் எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் ரொம்ப முடியாதவங்க, உடம்பு முடியாதவங்களுக்கு கூட சொல்லிட்டேன்.
சார், நான் ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார்.
உடம்பு முடியாத கூட.
ஒரு நாள் இந்த மாதிரி எனக்கு உட்கார கூட முடியாம இருந்துச்சு சார்.
ம்
நான் பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் அப்படிதான் உட்காருவேங்க.
ம்
இப்பதான் முக்கால் மணி நேரம் நான் உட்கார்ந்துருக்குறேங்க. இப்போ நீங்க மத்தியானம் காலையில எல்லாம் செய்ய சொல்லியிருந்தீங்களா, இப்போ நான் முக்கால் மணி நேரம் உட்கார்ந்துருக்கேன்.
ஆமா. ம்
என்ன சார் கொஞ்சம் ஆடிட்டு இருக்கிறேன், அவ்வளவுதான், வலி இருக்கு அவ்வளவுதான்.
ம் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, எல்லாம் சரியாயிடும். தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, சரியாயிடும்.
ஆ ஆ சரிங்க சார், சூப்பர் சார்.
ம்.
இந்த மாதிரி சிம்பிளா யாருமே சொல்லவே இல்லை இது வரைக்கும்.
அது நம்ம வந்து எல்லாரும் நூத்து நூறு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம், அவ்வளவுதான், வேற எந்த எண்ணமும் கிடையாது.
ம் கண்டிப்பாங்க சார். சரிங்க சார்,
அதுக்கப்புறம் அவங்களால முடிஞ்சது நூறு ரூபா போடுங்க, இருநூறு ரூபா போடுங்க, எவ்வளவு முடியுமோ அது மட்டும் போடுங்க.
கண்டிப்பா சார். நான் நாளைக்கு கண்டிப்பா நான் போட்டுருவேன்.
இல்லம்மா, அது போட சொல்லல, தப்பு இல்ல.
ஏன்னா நான் நேத்தே நானே சொன்னேன் உங்களுக்கு, நானே போடுறேங்க சார்னு. நாளைக்கு கண்டிப்பா.
சில பேர் வந்து சில பேர் ஒன்னும் போடாம இருக்காங்க, அதனால தப்பு இல்ல.
ம் ம் சரிங்க சார்.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் வாட்ஸ்அப் எல்லாம் பாக்குறாங்க, எல்லாம் கேக்குறாங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன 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 பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சு, என்ன ஒரு நூறு ரூபா கூட கொடுக்காம இருக்கீங்களே, நூறு ரூபா கூட கொடுக்காம இருக்கீங்களே, மூணு மாசம் வாட்ஸ்அப் பாக்குறீங்க அப்படின்னு கேட்டா அவங்க வேற ஏதோ பண்ணிக்கிட்டு நம்ம சொல்றத ஃபாலோ பண்ணல, வேற ஏதோ பண்ணிக்கிட்டு எனக்கு வருமானமே இல்ல, ரொம்ப பல கஷ்டத்துல க துன்பத்துல இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க.
ஆ ம் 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 சரிங்க சார். ஓ சரிங்க. ம் ஓ சரிங்க சார்.
அப்படி சொன்னா நம்ம என்ன சொல்றோம்? இப்ப வேஸ்டா நம்ம அவங்களுக்கு அனுப்பிச்சுட்டு இருக்கிறோம்.
கஷ்டம்.
வேஸ்டா யூடியூப் விளக்கம் சொல்லி இவ்வளவு சொல்லி வீடியோ போட்டு வாட்ஸ்அப்ல சொல்லி எல்லா விளக்கமும் சொல்லிட்டோம்.
ம் ம் ம்
ஆனா அவங்க அதை எதுவுமே எடுத்துக்காம சும்மா கேட்டுவிட்டு அவங்க போற போக்குலயே தவறுகளையே செஞ்சுக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு வருமானம் இல்ல, காசு இல்ல, ரொம்ப சிரமம், உங்களுக்கு நூறு ரூபா கூட அனுப்ப முடியாத நிலைமையில இருக்கிறேன் அப்படின்னா, நம்ம இதை ஃபாலோ பண்ணா ஒரு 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 நாலு நாள் ஒரு வாரத்திலேயே மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு உங்களுக்கு எல்லாமே மாறி, உங்க செல்வ செழிப்பா மாறி சந்தோஷமா மாறி நல்லா தியானம் பண்ணி எல்லாம் ஒரு அதிசயமா நடக்க ஆரம்பிச்சிடும்.
ம் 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 ஓ சரி சார். ம்
ஆனா மூணு மாசம் ம் மூணு மாசம் ஆகி கூட எந்த ஒரு மாற்றம் இல்லைன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ம் கண்டிப்பா சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ஓ யாருக்குங்க சார்?
அது ஒருத்தர் வாட்ஸ்அப் பார்த்துட்டு இருந்தாரு,
ஓஹோ சரி சார்.
அவரை சொல்றேன். அவரு அப்படி சொன்னார். ஒரு ஒருத்தர் மட்டும் ஒரு ஒருத்தர், ஆனா அவர் வேற ஏதோ ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு.
சார் ஒரே ஒரு சந்தேகங்க சார்.
ம் கேளுங்க.
அது சிவன் தலையில இருக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்க சொன்னீங்க.
ம்
அது அடிக்கடி நான் சொல்ல சொல்லிட்டே இருந்தா தான் அந்த ஞாபகம் அங்கேயே மேலேயே இருக்குங்க.
ம்
ச சிவன் என் தலையில இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தா கரெக்டா இருக்குங்க சார்.
ம்
சொல்லலாங்களா இல்ல ஒண்ணுமே சொல்ல வேண்டாங்களா?
சொல்லிக்கங்க, மனசுக்குள்ளே சொல்லிக்கங்க, இருக்கிறாரு இருக்கிறாரு நம்புங்க, நம்ம பக்கத்துலயே இருக்கிறாரு, தலை தலைக்கு தலை உச்சியில இருக்கிறாரு, அல்லது வந்து முதுகு தண்டுலயே முதுகு தண்டுல இருக்கிறாரு, முதுகு தண்டுவடம் முதுகு தண்டுவடம் ஆஹ் அங்க இரு அங்க இருக்கிறாரு.
சரி சார் சார். ம் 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 ஆனா சூப்பர் சார். இந்த மாதிரி நான் இது வரைக்கும் ஒரே ரெண்டே டைம்ல வந்துட்டு இந்த மாதிரி மனசு எதுவுமே எண்ணங்கள் வராம இருந்ததே கிடையாது. இது மட்டும்தான் நல்லா இருக்கு.
இல்ல, நீங்க சிவனை நினைச்சாவே நூத்து நூறு சிவனை நினைச்சாவே மனசு நின்னு போயிடும், மனசு கரைஞ்சி போயிடும், அவ்வளவுதான்.
ம் கரைஞ்சு போயிரும்.
மனசு நீங்க அடக்க வேணாம், அது கரைஞ்சே போயிடும்.
ஓ
ஏன்னா சிவன்னு சொன்னாவே அவர் இன்ப வடிவமா இருக்காரு.
ம்
அப்படி வச்சுக்கோங்க, கடவுள்னா அவர் இன்ப வடிவமா இருக்கிறாரு.
ஓ சரிங்க சார். ம்
கரண்ட் மாதிரி, இப்ப எப்படி கரண்ட் வருது இல்ல, அப்புறம் ஒரு ஒயரை போட்டுறோம், ஒரு கம்பியை நீட்டிடுறோம், அதுல கம்பி வழியா கரண்ட் போய் மோட்டர் ஓடுதா இல்லையா?
ஆமா ஆமா ஆமாங்க சார்.
ஏதோ ஒரு செப்பு கம்பி அல்லது ஒரு காப்பர் இல்லைன்னா ஒரு அலுமினிய கம்பி ஏதோ போட்டு மோட்டரை போட்டோம்னா மோட்டர் ஓடுதா இல்லையா?
ம் கண்டிப்பா சார்.
அந்த கரண்ட் அந்த கம்பி வழியா பவர் போயிட்டு அந்த மோட்டர் ஓடுது. அது மாதிரி சிவன்னு சொன்னாவே அது ஒரு பவர்,
ம் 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 பவர். ம்
ஃபுல் பவர். அப்படிங்கும்போது அது ஒரு இன்ப வடிவமா இருக்கு, சுகமா இருக்கு. அது நூத்து நூறு அமைதி, நூத்து நூறு நிம்மதி.
ம் ம் நிம்மதி.
அது மக்களுக்கு புரியாது.
சரி. ஆமா.
சார். நான் வந்துட்டு
மக்களுக்கு வந்து அந்த அமைதி நிம்மதி தெரியாது. அவங்க எப்ப வந்து எப்ப பார்த்தாலும் கவலைப்படுவாங்க, சந்தோஷமா இருக்க மாட்டாங்க, கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க மனசுக்குள்ள.
ம். ம்.
அப்படிங்கும்போது அவங்களுக்கு தெரியாது இதெல்லாம். நான் சொல்றது வேற. நூத்துக்கு நூறுனா நூத்துக்கு நூறு அமைதி நிம்மதினா என்ன, அது மக்களுக்கு தெரியாதுன்னு சொல்றேன்.
ஓ. ஆமாங்க. ஆ. சார் ஒரு நிமிஷம் சார். ஒரு அம்மா ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடிங்க சார், மூணு மாசத்துக்கு முன்னாடிங்க, ஒரு மணி நேரம் தியானம் இருந்தா தான் உனக்கு ஒத்து வரும், ஒரு மணி நேரம் உட்கார்ந்தே ஆகணும் அப்படின்னாங்க.
ம் ம் உடம்புதான் வலிக்கும்.
என்னால ஆமா சார், அப்படி உட்காந்து இப்படி உட்காந்து பாக்குறேன், என்னால உட்காரவே முடியலங்க. டெக்னிக் சொல்ல மாட்டேங்கிறாங்க சார்.
அவங்களுக்கு தெரியாதுமா, அவங்களுக்கு தெரியாது.
தெரியாதுங்களா? ஓ, அவங்களுக்கு தெரியாதுங்களா?
அதாவது இப்ப உடம்ப கட்டாயப்படுத்தி உட்கார வச்சா என்ன ஆகும்?
ம்.
உடம்பு வலி வலி எடுக்குமா எடுக்காதா?
ஆமாங்க சார். அதுக்கப்புறம் அவங்க வாட்ஸ்அப்குள்ளேயே நான் போலைங்க. ஒரு ஒரு மாசம்தான்.
ஹம் கை கால்லாம் கை கால்லாம் வலிக்கும், உடம்பு பூரா வலிக்க ஆரம்பிச்சிடும். உட்கார்ந்துருக்க முடியாது. எவ்வளவு நேரம் தம் கட்டிக்கிட்டு மூச்சு அடக்கிக்கிட்டு தம் கட்டிக்கிட்டு உட்காந்துருக்க மாதிரி.
ம்.
ம் தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள முழுகுனா நம்மளால உள்ளார முழுகி எவ்வளவு நேரம் இருக்க முடியும்?
ஆமாங்க சார்.
ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தம் கட்டி பார்க்கலாம்.
ம்.
அப்புறம் வந்து வெளியே வந்து தானே ஆகணும்.
ஆமாங்க. ஆமா ஆமாங்க சார்.
அது மாதிரி எவ்வளவு நேரம் தம் கட்டிக்கிட்டு தியானம் பண்ணுவீங்க?
ஆமாங்க சார்.
அப்ப நீங்களே சிவஸ்வரூபமா அந்த சிவனும் நானும் ஒண்ணுதான் அப்படின்னு, சிவனும் நானும் ஒண்ணு, நானே நீ, நீயே நான்ட்டு அமைதியா இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அப்படியே லேசாயிடுவீங்க.
ம். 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 ம்.
லேசாயிட்டீங்கன்னா மூணு மணி நேரம் ஆனா கூட உங்களுக்கு தெரியாது, அப்படியே பறக்கிற மாதிரி இருக்கும், லேசா இருக்கும்.
பரவாயில்லைங்க சார், அந்த மாதிரிதான் இருக்கணும்.
ம் அப்படி இருந்தாதான் மூணு மணி நேரம் தியானம், ரொம்ப நேரம் தியானம் பண்ண முடியும்.
ஓ சரிங்க சார்.
அப்பதான் தியானமே பண்ண முடியும். சும்மா வந்து ஏதேதோ ஆசைகளை நினைச்சுக்கிட்டு கற்பனை பண்ணிக்கிட்டு தேவையில்லாதெல்லாம் பயந்துகிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு ஏதேதோ ஆசை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு தியானம் எப்படி வரும்?
ம். வரும். ம்.
எல்லாம் விட்டுருங்க, அவர் இருக்காரு பாத்துக்குவாரு அப்படின்ட்டு எல்லாம் நம்பிக்கையோட விட்டுட்டு நீங்க வந்து நம்ம தான் சிவம், நம்ம தான், நமக்கு எதுவுமே தேவையில்லை, எல்லாமே இருக்கு, என்ன நமக்கு வந்து நிம்மதி இருக்கு, நமக்கு அமைதி அமைதி நிம்மதி எல்லாம் ஃபுல்லா இருக்கு, நம்ம சிவனே நம்ம கூடவே இருக்காரு.
ம். ம். சரிங்க. ம். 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 ம்.
அவர் தானே அப்புறம் அவர் அவர் தான் ஃப்ரெண்டு, அவர் தான் அம்மா அப்பா, அவர் தான் ஹஸ்பண்டு, அவர் தான் போலீஸு பாதுகாப்பு, அவர் தான் உனக்கு பேக்ரவுண்டு, படை பலம். பேக்ரவுண்ட் என்ன, உனக்கு படை பலம், உனக்கு பேக்ரவுண்ட் அவர் தான், உனக்கு வந்து ஜட்ஜி வக்கீலு, என்ன உனக்கு வக்கீல் அட்வொகேட் அவர் தான், வக்கீல் அவர் தான், ஜட்ஜி அவர் தான், உனக்கு என்னென்ன உறவுகள் இருக்கு, நண்பன் எல்லாமே அவர் தான், கடவுளும் அவர் தான்.
ம். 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 ம்.
உனக்கு என்ன சொல்ல போனா ஆத்மாவின் தந்தைங்கிறாங்க.
ஓ
ஆத்மாவுக்கு யாரா சோர்ஸ்னா அவர் தான், எல்லாமே அவர் தான்.
சரி.
அவரே உன் கூட இருக்காரு. எப்படி அவரே உன் கூட இருக்கிறார், அவருக்குள்ள அவரு அவராவே நீ இருக்கிற சிவஸ்வரூபமா அவரோடயே இருக்க.
ஆ ஆ சரி.
அப்படிங்கும்போது எப்பவுமே சந்தோஷமா இருப்ப.
ம்.
தியானம் தியானத்துல உட்கார்ந்தாலும் அப்படியே நேரம் போறே தெரியாது, அப்படியே ஆனந்தமா இருப்ப.
ம்.
அப்பதான் உனக்கு தியானம் பண்ண முடியும்.
ஓ சரி.
ஒரு மணி நேரம் வேணாலும் பண்ணலாம், ரெண்டு மணி நேரம் பண்ணலாம், மூணு மணி நேரம் பண்ணலாம்.
ம். அதாங்க சார், பத்து நிமிஷம் உட்கார்ந்ததுல எந்திரி எந்திரிங்கிற மாதிரி எந்திரிச்சிருவேங்க சார். ஆனா இந்த டைம் எந்திரிக்கவே இல்லைங்க சார்.
ம். இல்லம்மா,
முக்கால் மணி நேரம் போனதே தெரியல எனக்கு.
இல்ல அது மாதிரிலாம் நீ தியானம் பண்ண ஆரம்பிச்சுட்டா உனக்கு எதுவுமே தேவையில்லை,
சரிங்க சார். ரொம்ப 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 நன்றி நன்றி நன்றிங்க சார்.
அது எதுவுமே தேவையில்லை, நீ பாட்டு சந்தோஷமா இருப்ப.
சரிங்க சார். ம்.
ஆனா நான் மத்த பாயிண்ட் எல்லாம் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் எச்சரிக்கையாவும் இருக்கணும்.
ஓ சரிங்க சார்.
புரியுதா உங்களுக்கு? நிறைய வீடியோ பாருங்க, அதுல நிறைய சொல்லியிருப்பேன். அதெல்லாம் அதுலயும் எச்சரிக்கையா இருக்கணும்.
ம் பாக்குறேங்க. ஆ
மாயா கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும்.
சரிங்க சார். ம்
இப்ப என்கிட்ட சொல்ற மாதிரி அடுத்தவங்க கிட்ட போய் சொன்னாங்க, ஏதாவது சொன்னீங்கன்னா பைத்தியக்காரன்ட்டு சொல்லிட்டு போவான்.
ஆ
அது மாதிரிலாம் அதிகம் எதுவும் செய்ய வேண்டாம்.
சரிங்க சார். ம் ஆ சரிங்க சார்.
ஓகேவா? வெளி உலகத்தையே பாக்காதீங்க. பாக்குறீங்களா நீங்களே வெளியில எவ்வளவு பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் நம்ம எடுத்து உள்ளே போடக்கூடாது.
ஆமா ஆமாங்க சார். ம்
உங்க உங்க கூட உங்க கூட சிவன் இருக்காரு, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, அவ்வளவுதான்.
ஆ சரிங்க சார்.
சந்தோஷமா இருங்க. இப்ப சந்தோஷமா இருக்கிறது தப்பா?
ம்
இல்ல. ஆனா கவலையா இருக்கிறது தப்பு.
இல்லைங்க ம்
அதனால நூத்துக்கு நூறு சந்தோஷமா இருங்க, நூத்துக்கு நூறு திருப்தியா இருங்க.
ஆ
திருப்தின்னு என்னன்னு புரிஞ்சுக்கணும், அப்பதான் திருப்தியா இருக்க முடியும்.
ஆ சரிங்க சார்.
உங்க உங்ககிட்ட நிம்மதி அமைதி இருக்கு. சில பேரு எனக்கு நிம்மதி இல்ல, அமைதி இல்ல, அமைதியை தேடுறேன் தேடுறேங்கிறாங்க.
ம்
அதெல்லாம் வேண்டாம்.
ம் ம்
உனக்கு அமைதி நூத்து நூறு அமைதி ஃபுல்லா இருக்கு.
ம்
கடவுள் உங்க கூட தான் இருக்கிறாரு. உனக்கு கடவுள்லாம் தேவையில்லை. கடவுளை தேடிட்டு அலையிறாங்களம்மா, எங்கெங்க அலையிறாங்க, எங்கெங்கயோ அலையிறாங்களா இல்லையா?
ம் ஆமாங்க சார். ம் ம்
இப்ப உங்க கூடவே இருக்கிறாரு, நீங்க அதை தேடவே வேண்டாம்.
ம்
அதான் தேடுவதை நிறுத்துங்கள், தேடுவது கிடைக்குங்கிறான்.
சரி. ம் ம்
அது மாதிரி உங்க கூடவே தான் இருக்கிறாரு. அப்ப அவர் இருக்கிறாருன்னு நினைங்க, அவ்வளவுதான்.
ம்
உங்க கூடவே இருக்காருன்னு நினைச்சுங்க. அவர் நீங்க தேட வேண்டாம், அவர் இருக்கிறாரு, பக்கத்திலே இருக்காரு.
ஆ சரிங்க சார்.
நீங்க எதுக்கு தேடுறீங்க?
ம் சரிங்க சார். சார் ஒண்ணே ஒன்று சார், மந்திரம் சொல்லிட்டு இருக்கேன், அது சொல்ல வேண்டாங்களா சொல்லட்டுங்களா?
என்ன மந்திரம் சொல்றீங்க?
ஓம் நம சிவாயங்கிற மந்திரம் சொல்லிட்டு இருக்கிறேங்க.
பத்து தடவை சொல்லுங்க, இருபது தடவை சொல்லுங்க, எப்பயோ ஒரு தடவை சொல்லுங்க.
ம் ம் சரிங்க சார்.
சும்மா ரொம்ப நேரமெல்லாம் நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு எல்லாம் சொல்லாதீங்க.
ஆயிரத்தெட்டு தடவை சொல்லிட்டு இருக்கேங்க சார் டெய்லி.
அதுக்கு அது வேண்டி நூத்தி எட்டு சொல்லுங்க, கொஞ்சமா சொல்லுங்க போதும்.
வேண்டாங்க.
அது அந்த ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய எப்படி சொல்லணும்னு கூட நான் சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ
அது மாதிரி ஒரு பத்து தடவை இருபது தடவை சொல்லுங்க போதும்.
போதும். ஆ சரிங்க.
அப்புறம் அந்த நான் அந்த ஞானத்துக்காக ஒரு மந்திரம் சொல்லியிருக்கேன், நானே நீ நீயே நான். அதை வந்து ஒரு மனப்பூர்வமா ஒரு பத்து தடவை சொல்லுங்க.
ம் சார் சாந்தி தவனம் என்னங்க சார்?
நானே நீ நீயே நான்.
சாந்தி தவனம் என்னங்க சார்?
அதுக்கு ஒரு வீடியோ போட்டுருங்க, ரெண்டு வீடியோ இருக்கு பாருமா.
போட்டிருக்கீங்களா? சரி சரி பார்க்குறேங்க.
பாருங்க, ஒவ்வொன்றா பாருங்க.
ம் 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 ம்
அது உடம்பில் தியானம் பண்ணும்போது உடம்பில் வலி ஏற்படுகிறதா, ம் உடம்பில் வலி ஏற்படுகிறதா, தியானம் செய்யும் போது வலி ஏற்படுகிறதான்னு ஒரு வீடியோ இருக்கு, அதை பாருங்க.
ம் ம் ஆ
ஓகேவா?
ஆ சரிங்க சார். ம் ஆ அவ்வளோதாங்க சார்.
சரி, வேற என்ன உங்களுக்கு? அது தெளிவா போட்டிருக்கேன், அதாவது தெளிவா அந்த வீடியோ பாருங்க, புரியும்.
ஆ ஆ ஆ சரிங்க சார்.
ஓகே,
ம் சரி ஓகே சார், ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப thanks, ரொம்ப நன்றி, thank you.
ம் ம்.
நண்பர்களே, பிரியமான இனிய நண்பர்களே, இந்த வீடியோவோட முதல் பகுதி முடிந்து விட்டது. நம்ம இரண்டாவது பகுதிக்குள்ளே போக போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக்கு, ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்டுருங்க. வாட்ஸ்அப்பில் ஒரு நண்பர் கேள்வி கேட்டிருந்தார். அது என்ன கேள்வினா, கவனம்னா என்ன? கவனம்னா எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, என்னுடைய கவனத்தை வந்து ஒரு இடத்துல நிறுத்த முடியல, ஒரு இடத்துல நிறுத்தவே முடியல அப்படின்ட்டு ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருந்தாரு. அதை பற்றி ரொம்ப ரொம்ப தெளிவாக ரொம்ப ரொம்ப விரிவாகவும் இந்த ரெண்டாவது இந்த இரண்டாவது பகுதியில் பார்க்கலாம் வாங்க. ஹலோ பிரதர், எல்லாத்துக்கும் புரிஞ்சிருச்சு, உங்களுக்கு மட்டும்தான் புரியல. அதனால் உங்களுக்கு எப்படி சொன்னால் புரியும் எப்படி சொன்னால் புரியும்னு தான் யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன். ம் எப்படி சொன்னால் புரிய வைக்கிறதுன்னு தான் எனக்கு ஒன்றும் புரியல. எல்லாத்துக்கும் புரிஞ்சிருச்சு, உங்களுக்கு மட்டும் புரியல. ஒருவேளை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டே என்கிட்ட கேட்குறீங்களா? ஏதாவது ஒரு ஆன்சர் நீங்களாக வச்சுருப்பீங்க. கவனம்னு சொன்னால் அதுக்கு ஏதாவது ஒரு ஆன்சர் நீங்கள் வச்சுருப்பீங்க. அதை நான் கரெக்டாக சொல்கிறேன்னா அப்படிங்கிறதுக்காக கேட்குறீங்களா, தெரிஞ்சுக்கிட்டே கேட்குறீங்களான்னு தெரியல. அதாவது கவனம்னா மனசில் இருக்கக்கூடிய ஒரு பவர், அவ்வளோதான். மனசு ஈக்குவல் டு கவனம், அவ்வளோதான். அந்த கவனத்தை நம்ம நிறுத்தி வைக்கிறோம். மனசை அந்த இடத்துல நிறுத்தி வைக்கிறோம்னா ஒன்று தான், கவனத்தை அங்கே நிறுத்தி வைக்கிறதுனாலும் ஒன்று தான். புரியுதா? எங்கே உங்கள் கவனம் போகுதோ அங்கே மனசு போயிடுது, அவ்வளோதான். மனசு ஈக்குவல் டு கவனம். மனசில் இருக்கிற முக்கியமான பவரே அந்த கவனம் தான். இந்த கவனம் சிதறல் அப்படிங்கும்போது ஒரு இடத்துல வந்து கவனம் நிற்காது. நின்றுச்சுன்னா அது பவராக மாறிடும். ஆனால் ஒரு இடத்துல நிற்காம அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போ வந்து நம்ம பழக்க மனசை பழக்கப்படுத்தி ஒரே இடத்துல நிறுத்துறதுக்கு பழகிறோம். இப்போ பொட்டு வைக்கிற இடம்னா அங்கேயே நிறுத்துறதுக்கு பழகிறோம், முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த முயற்சி பண்ணும்போது கொஞ்சம் வெற்றி கிடைக்கும். தொடர்ந்து முயற்சி பண்ணி இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வெற்றி கிடைக்கும். அப்படிங்கும்போது நம்ம சிவனை நினச்சி எல்லாமே இருக்குது, சிவன் வந்து ரொம்ப ரொம்ப கண்ணுக்கு தெரியாத ஒரு பாயிண்ட் புள்ளி அப்படிங்கும்போது ஷார்ப்பாக அவரை மட்டும் குறி வச்சு அவரே பாயிண்ட்டாக புள்ளியாக அப்படியே மனசு நிறுத்துகிறோம். எல்லாமே இருக்குது, அவரால் எல்லாமே முடியும், அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை, எல்லாமே இருக்குது, முடியும், புரியும், எல்லாம் அதை நிறுத்திடும். அது நிறுத்தும் போது மனசு அப்படியே கரைஞ்சிரும், நின்று போயிடும். அதுலேயே நம்மளே சிவநிலையாக சிவநிலையாக இருக்கிறத உணர முடியும். நம்ம தான் சிவம், எல்லாம் ஒன்றா இருக்குது, ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருக்குங்கிறத உணர்றோம். இவ்வளோதான் கவனங்கிறது அங்கே நின்று போயிடுது. அப்படியே எல்லாமே அங்கே இருக்குதுங்கிற பாயிண்ட்டுக்கு வந்துடுது. அவர் இருக்கிறார், எல்லாம் அவர் பார்த்து கொள்வார், நம்பிக்கை அப்படியே நிறுத்திடுறோம். நிறைய பேர் இதை செய்யறதில்ல, அதே மாதிரி தொடர்ந்து செய்யறதில்ல. நீங்கள் தொடர்ந்து இந்த முயற்சி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்து அனுபவத்தில் உணரக்கூடிய விஷயங்கள். இப்போ கடவுளை காட்டு காட்டுன்னா காட்ட முடியுமா? அது மாதிரி கவனங்கிறது நீங்கள் அதை முயற்சி பண்ண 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 அப்படியே கவனம் நிற்கும், மனசு சொல்கிறது நிற்கும். நிற்கும் போது நீங்களே உங்களுக்கு ஒரு அனுபவம் ஏற்படும். இதான் வந்து கவனம் சிதறாமல் அப்படியே நிற்கிதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஞாபகசக்தி, ஞாபகசக்தினா ஞாபகமாக டக்குன்னு ஞாபகம் வருது, டக்குன்னு அந்த வேலையை செய்கிறோம். மறந்துட்டோம்னா அப்புறம் அது அலைச்சல் திருச்சல், அலையணும் திருப்பி திருப்பி. மறந்து ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு பொருள் வாங்கணும்னு நினச்சிட்டு போகிறோம், மறந்துடுறோம். அப்புறம் திருப்பி வீட்டுக்கு வந்து திருப்பி யோசனை பண்ணி திருப்பி போய் வாங்குகிறோம், அல்லது எழுதி வச்சுக்கிட்டு போகிறோம். அதே மாதிரி தான் ஞாபகசக்தி, மறதி. அதே மாதிரி கவனம், கவன சிதறல். புரியுதா? கவனமாக போகும்போது கவனமாக போகிறோம். கவனம் சிதறதுனாக்கா தடுமாற்றம் ஆடுது, அவ்வளோதான். இந்த ஆடாமல் அசையாமல் பிடிக்கணும் ஸ்ட்ராங்காக. இப்போ சாராயம் குடிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா குடிக்காமல் சாராயத்தை குடிக்காம விட்டுட்டா கை நடுக்கம் கொடுக்கும், வட வட நடுக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் சாராயம் குடித்தா கொஞ்சம் ஸ்டெடியாக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் ஆகும். அது மாதிரி இப்போ வந்து ஒரு ஒரு ரம்பம் மில்லில் வந்து ரம்பத்தை வந்து கூறு வைப்பாங்க. கரெக்டாக ஷார்ப் பண்ணணும். கொஞ்சம் அந்த கிரைண்டரில் கொண்டு போய் இந்த ரம்பத்தை லேசாக ஆட்டணும்னா பல்லே உடச்சி விட்ரும், கடமுடன்னு ஓடி. கரெக்டாக காட்டினோம்னா ஷார்ப் ஆகிடும். அதே மாதிரி தான் நீங்கள் கவனம்னா கவனம்னா அது கரெக்டாக அசையாமல் ஸ்ட்ராங்காக பவர். அதான் இப்போ சிவனை நினைக்கும் போது உங்களுக்கு பவர் அதிகமாகிட்டே இருக்குது. அப்படிங்கும்போது ஞாபகசக்தி, கவனம், எல்லா பவரும் உங்களுக்கு அதிகமாகும். உங்களால் டக்கு டக்குன்னு வேலை செய்ய முடியும். தடையெல்லாம் உடைக்கப்படுது. தடையை நீங்கி டக்கு டக்குன்னு நீங்கள் ஒரு வேலையை செய் வேலை நடக்கும். பவராக இருப்பீங்க, அவ்வளோதான். அது வந்து நீங்கள் அனுபவத்தில் தான் சிவனை நினச்சி அந்த பவர் அதிகமாகி, அப்போ நீங்கள் அந்த பவர் அதிகமாகும்போது ஒரு அனுபவம் ஏற்படும் போது தான் உங்களுக்கு உணர முடியும். நீங்கள் சொல்கிறது நீங்கள் வந்து எனக்கு புரிய வைங்க புரிய வைங்கன்னு சொல்கிறீங்க. நீங்கள் தான் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். கடவுளை நீங்கள் தான் பார்க்க முயற்சி பண்ணணும். காட்டு காட்டுன்னு சொல்கிற மாதிரி இருக்குது நீங்கள் சொல்கிறது. கவனம்னா என்ன, எனக்கு புரிய வைங்க அப்படின்னா எனக்கு காட்டுங்க காட்டுங்க புரிய வைங்க புரிய வைங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சொல்கிறத வச்சு நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும், புரியுதா? சிவனை நினைக்க நினைக்க கவனம் வந்து உங்களுக்கு ஷார்ப்பாகும், பவர் ஆகும். அப்போ ஷார்ப்பு, அதாவது ஒரே புள்ளியில் நிலைச்சி நிற்கும். அப்போ பவர் ஆகிடுது, ஸ்ட்ராங் ஆகிடுது. அதுதான் அர்த்தம். கவனம் கவனத்தை நம்ம வந்து ஒரே இதில் நிறுத்தும் போது நமக்கு பவர் ஆகிடுது. கரெக்டாக போவோம், கரெக்டாக பாயிண்ட்டாக ஜெயிக்க முடியும். வெற்றி நமக்கு தான். அதான் நூற்று நூறு வெற்றி, நூற்று எல்லாமே நூற்று நூறுன்னு சொல்கிறேன். அதான் நூற்று நூறு பாயிண்ட் தான் நீங்கள் சொல்கிறது. நூற்று நூறு அப்படியே கவனம் அப்படியே நிற்கிது ஒரே பாயிண்டில். அதுதான் அதுதான் இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய பவர். அதான் கவனம். கவனம் கவனம்னா என்ன அர்த்தம் சொல்லுவோம்? அர்த்தம் என்ன? அந்த கவனங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? கவனமாக ஒன்று ஒன்று செய்யி, எந்த வேலை செய்யும் அதிலே கவனமாக செய்யி, முயற்சி பண்ணு. அப்படி முயற்சி பண்ண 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 ஒரு பழக்கம் வரும், ஒரு அனுபவம் வரும்ல. நீங்களா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், புரியுதா? அதை விட்டுட்டு என்ன என்னன்னா எல்லாத்துக்கும் புரிஞ்சிருச்சு, உங்களுக்கு மட்டும் புரியவே மாட்டேங்குது. நீங்கள் தான் அதை முயற்சி பண்ணும்போது உங்களுக்கு புரியும். முயற்சி பண்ணுங்கள், தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். மனசை வந்து ஒரே இடத்துல நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ புரிஞ்சிடும். நானே சிவம் நினைங்க, நல்லாவே புரிஞ்சிடும். அவ்வளோதான் டெக்னிக்கு. நான் சொல்கிற ஒரே டெக்னிக் இவ்வளோதான். நம்ம தான் சிவம் அப்படின்னு நினைங்க. உடனே உங்களுக்கு கவனம் அப்படியே நின்று ஷார்ப்பு நின்றுடும், வேற எங்கேயும் ஓடாது. இது எல்லாமே இருக்குது, எங்கேயும் ஓடாது, அங்கே நின்றுடும் அப்படியே, அவ்வளோதான். அப்போ உங்களுக்கு கவனம்னா என்னன்னு புரிஞ்சிடும். நீங்களாக தான் புரிஞ்சிக்க வேண்டியது, நாங்கள் புரிய வைக்க முடியாது. இவ்வளோதான் விளக்கம். நீங்களா அனுபவத்தில் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? Thank you. Hello brother, அதாவது பிரதர், நீங்கள் கவனத்தை வந்து சிவன் மேலே வச்சுட்டு நீங்கள் சும்மா இருக்கணும், வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். நீங்கள் இங்கே கேட்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்னென்னா நல்லா புரிஞ்சுக்குங்க, ஓகேவா? நீங்கள் புரிஞ்சுங்க. அதாவது உங்கள் கவனத்தை வந்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. தியானங்கிறது உங்களால் எவ்வளோ முடியுமோ அது வரைக்கும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது உங்கள் கவனத்தை வந்து சிவன் மேலே வச்சுட்டீங்க. சிவன் இருக்கிறார் நம்புறீங்க, அவர் மேலே உங்கள் கவனத்தை வச்சுட்டீங்க. வச்சுட்டு நீங்கள் சும்மா இருக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த கவனத்தை அப்படி நிறுத்தி வச்சுட்டு நீங்கள் சும்மா இருங்க, அப்படியே இருங்க, அவ்வளோதான். அப்போ நீங்கள் சும்மா இருக்கும்போது என்ன நிலச்சிருக்கிறீங்க. பொறுமைன்னா அதான் அர்த்தம். பொறுமையாக அப்படியே நிலச்சிருக்கிறீங்க, அதாவது சும்மா இருக்கிறீங்க. எல்லாமே இருக்குன்ட்டு எல்லாம் அவர் பார்த்துக்குவார், எல்லாமே இருக்குது, இது சிவன் எல்லாம் பார்த்துக்குவார், அவர்கிட்ட எல்லாமே இருக்குது அப்படின்ட்டு அந்த சிவம்ங்கிற புள்ளி, சிவம்ங்கிற ஒளி இருக்குல்ல, ரவுண்டாக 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 ஒரு சிகப்பாக ஒரு ஒளி, அந்த ச ரவுண்டாக சிகப்பாக இருக்கிற ஒளியில் ஒரு புள்ளி இருக்குதுன்னு வச்சுக்குவேன், நம்புங்க. அந்த புள்ளியில் உங்கள் கவனத்தை நிறுத்தி வச்சிடுறீங்க. நிறுத்தி வச்சுட்டு அப்படியே எல்லாமே இருக்குன்ட்டு சும்மா இருக்கிறீங்க. என்ன செய்றீங்க? சும்மா இருக்கிறீங்க. சும்மா இருக்கிறதுல நிலச்சி அப்படியே சும்மா இருங்க. அப்படியே நிலச்சி இருக்கிறீங்க, சும்மாவே இருக்கிறீங்க. அப்படி சும்மாவே அந்த புள்ளியிலே இருக்க, அப்படியே சும்மா இருக்கும்போது ஒன்றும் செய்ய வேண்டாம், சும்மா இருங்க, அவ்வளோதான். அப்படி சும்மா இருக்கும்போது உங்கள் கவனம் வந்து மேலும் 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 ஷார்ப்பாகும், ரொம்ப ஷார்ப்பாகும். கடைசி நிலை வரைக்கும் நூற்று நூறு ஷார்ப்பாகிடும். அப்போ நூற்று நூறு ஷார்ப்பாகும்போது அதுக்கு ஃபுல் பவர், ரொம்ப ரொம்ப பவராக பவராக மாறிடும். அதுதான் நீங்கள் கேட்குற கூடிய ப கேள்விக்கு பதில் இதுதான். நீங்கள் கவனத்தை அப்படியே சும்மா நிறுத்தி வச்சுட்டு, அந்த சிவம்ங்கிற புள்ளியில் நிறுத்தி வச்சுட்டு, சிவன் சிவன் மேலே நிறுத்தி வச்சுட்டு அப்படியே சும்மா இருங்க. வேறு ஒன்றுமே செய்ய வேண்டாம், ஒன்றுமே செய்யக்கூடாது, சும்மா அப்படியே இருக்கீங்க. சும்மா அப்படியே நிலைச்சி இருக்கும்போது, பொறுமையாக நிலைச்சிருக்கும்போது, சும்மாவே இருக்கும்போது உங்களோட கவனம் வந்து ரொம்ப ஷார்ப்பாகி, ரொம்ப கவனம் நூற்றுக்கு நூறு பாயிண்ட் போய் நூற்று நூறு ஷார்ப்பாகிடும். அப்போ என்ன ஆகுனா நூற்று நூறு பவர்ஃபுல்லாக பவராக மாறிடுது, அவ்வளோதான். அதை நீங்கள் வந்து முயற்சி பண்ணும்போது தான் உங்களுக்கு தெரியும். நான் விளக்கம் கரெக்டாக சொல்லிட்டேன். நீங்கள் முயற்சி பண்ணும்போது உங்களோட அனுபவத்தில் தெளிவாக தெரிஞ்சுக்குவீங்க. மற்றபடி அதை உங்களுக்கு வந்து என்னால் காட்ட முடியாது. நீங்கள் சொல்கிறது கடவுளை காட்டு காட்டுங்கிற மாதிரி இருக்குது. புரிய வைய புரிய வைய புரிய வைனா நீங்கள் தான் அனுபவத்தில் புரிஞ்சுக்கணும். அதை மாதிரி கரெக்டாக செஞ்சு பாருங்கள், உங்கள் அனுபவத்தில் அது நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. மற்றபடியெல்லாம் புரிய வை புரிய வைனா இதுக்கு மேலெல்லாம் யாராலையும் புரிய வைக்க முடியாது. நீங்கள் எங்கே வேணாலும் போங்க. ஹலோ பிரதர், அது மனசை வந்து, அதாவது கவனம், கவனத்தை வந்து ஒரு ஒரு விஷயத்தில் ஒரு விஷயத்தை நீங்கள் நினைக்க விரும்புகிறீங்க. அப்படி நீங்கள் நினச்சி அதுலேயே அதையே நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோமே. மனசை ஒழுங்குபடுத்தி மனசை ஒருமுகப்படுத்தி ஒரே விஷயத்தை நினைக்கிறீங்க. அப்படி நினைக்கும்போது அந்த மனசு என்ன பண்ணுது, அந்த கவனம் என்ன பண்ணுது, வேறு பக்கம் போகுது. இந்த மனசு வேறு எதையோ ஒன்று நினைக்குது, வேறு பக்கம் இழுத்துட்டு ஓடுது. எங்கடா போகுதுன்னு பார்த்தா வேறு எங்கேயோ போயிருக்கும். ஏதோ ஒரு இடத்துக்கு போகும், ஏதோ ஒன்று நினைக்கும். பாஸ்ட்டோ நடந்து முடிஞ்சதை நினைக்கும், இல்லை நடக்க போகிறத பற்றி நினைக்கும், ஏதோ ஒரு இடத்த காட்டும், எங்கேயோ போகும் அது பாட்டுக்கு. அப்புறம் என்ன செய்யணும், நீங்கள் என்ன செய்யணும், எங்கே போகுதுன்னு பாருங்கள். அப்படியே சாட்சி அப்படியே பாருங்கள். நம்ம ஒன்று நினச்சோம், ஆனால் அதை நினைக்க அதை விட்டுட்டு வேற எங்கேயோ போயிடுச்சு மனசு. அப்படிங்கும்போது அது எங்கே போகுதுன்னு அப்படியே பின்னாடியே போங்க. எங்கே போகுதுன்னு அப்படியே அதை பாருங்கள். சாட்சியை அப்படியே பார்த்தீங்கன்னா அது இடத்துல போய் நிற்கும். சரி, அங்கே தான் நிற்கிதுன்னு பா பார்க்கணும். அது நீங்கள் கவனிக்கணும். அது எங்கடா போகுதுன்னு பார்த்தா அங்கே போய் ஒரு இடத்துல நிற்கும். சரி, அது என்னன்னு அப்படியே பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அங்கேயும் நிற்காது. ஏன்னா அங்கே அங்கே நீங்கள் கவனிக்கிறீங்களே, அதனால் அங்கேயும் நிற்காது, வேற ஒரு இடத்துக்கு ஓடிடும். இப்படியே ஒரு கவனிச்சுட்டே பின்னாடியே போனீங்கன்னா பத்து பதினஞ்சு இடத்துக்கு போகும். அப்படியே பின்னாடியே கவனிச்சுட்டே போங்க, விடாமல் விரட்டுறீங்க இந்த மனசை.
பதினஞ்சு இடத்துக்கு போகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணும்? அதுக்கப்புறம் தான் நீங்கள் சொல்கிறத கேட்கும். அப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் எதை நினச்சிங்களோ அதை நினைக்கிறதுக்கு இழுத்துட்டு வர்றீங்க. மனசே மனசே வான்னு சொல்லி உங்களுக்கு கட்டுப்பட்டுரும், உங்களுக்கு அடங்கிரும். அதுக்கப்புறம் பா இந்த விஷயத்த மட்டும் நினை, இந்த பொட்டு வைக்கிற இடமா, பொட்டு வைக்கிற இடத்துல நில்லு, உச்சந்தலையா உச்சந்தலையில் நில்லு, அல்லது எங்கே நீங்கள் சொல்கிறீங்களோ அங்கே நிற்கும். அதுக்கப்புறம் தான் அப்படியே நிற்க ஆரம்பிக்கும். அப்புறம் கொஞ்ச நேரம் நிற்கும், அப்புறம் அப்படியே போகலாமான்னு பார்க்கும். அப்போ நீங்கள் எங்கெங்கெல்லாம் போகுதோ அது பின்னாடியே போய் போய் பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் உங்கள் கட்டுப்பாட்டுக்கு அது வரும். நீங்கள் கேட்ட கேள்விக்கு இதான் பதில். அதுதான் வேதாத்திரி மகரிஷி என்ன சொல்கிறாரு, மனசை அடக்க நினச்சினா அலையும், அறிய நினைத்தால் அடங்கும். எங்கெங்கெல்லாம் போகுதுன்னு நீ அறியிற, பார்க்குற, பார்த்தீங்கன்னா உனக்கு கட்டுப்பட ஆரம்பிக்கும். மற்றபடி அதை அடக்கிடலான்னா அடக்க முடியாது, அதை அடக்க முடியாது. ஆனால் நீங்கள் அறிய நினைத்தால் அடங்கும் அப்படிங்கிறார். அதே மாதிரி ஓசோ ரஜினிஸ் என்ன சொல்கிறாருனாக்கா, நீ வந்து இந்த காம உணர்ச்சியோ மனசையோ வந்து என்ன பண்ண முடியாது, அடக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் மடைமாற்றம் செய்யலாங்கிறார். அதாவது காம சக் காமங்கிற பவர் சக்தியை வந்து வேறொரு எனர்ஜி, அதாவது தெய்வீக சக்தியை மாற்றலாம், கன்வெர்ட் பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாமே தவிர அதை வந்து அடக்கி அடக்கி வைக்க முடியாதுங்கிறார். அதனால் அதை மாற்றம் தான் நம்ம செய்ய முடியும், அதை அடக்கி வைக்க முடியாது. புரிஞ்சுக்குங்க, அவ்வளோதான். தெய்வீகமானதை மாற்றிக்கலாம், அல்லது சிற்றின்பத்தில் போய் செலவு பண்ணலாம், இல்லைன்னா தெய்வீகமாக மாற்றிக்கலாம். மற்றபடி அதை அடக்கி வைக்க முடியாது. இந்த காமத்தை, காம விஷயங்களை விந்தை வந்து அடக்கி வைக்கிறங்கிற ஒரு குறிப்பிட்ட நாள் அடக்கி வைக்கலாம், தம் கட்டி எவ்வளோ நாளைக்கு எப்படி அடக்கி வச்சிருப்ப? அப்போ அது எதிர்மறையான ஒரு நெகட்டிவான ஒரு தவறான ஒரு பலனை தான் கொடுக்குமே தவிர நீ நினைக்கிற மாதிரி எந்த பலனும் வரப்போகிறது இல்லை. அதனால் அதை தெய்வீகமாக மடை மாற்றம் மாற்றம் செய்யும்போது அது செய்ய முடியும். அது மாதிரி மாற்றிட்டோம்னா நம்ம அதில் பிரச்சனை இல்லை. ஒன்றும் நம்ம அதை சிற்றின்பத்தை செலவு பண்ணணும், இல்லை அப்படின்னாக்கா தெய்வீகமாக மாற்றிக்கணும், அவ்வளோதான். Thank you. நண்பர்களே, பிரியமான இனிய நண்பர்களே, ஒரே ஒரு லைக் மட்டும் இந்த வீடியோவுக்கு போட்டு விட்ருங்க. ஒரே ஒரு லைக்கு. நீங்கள் நீங்கள் வந்து லைக்கு போட்டால் தான் இந்த யூடியூப் வந்து இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் காட்டும், திரும்ப திரும்ப காட்டும், இல்லைன்னா காட்டாது. அப்புறம் நண்பர்களே, இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, இது வரைக்கும் நீங்கள் இந்த ஒன் ஆஃப் the best சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நண்பர்களே, ஃபஸ்ட்டு கமெண்டில் ஒரு அருமையான வீடியோ இருக்குது, அதையும் பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள். நான் வந்து மற்றும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.